AMITHSHA கொடுத்த சிக்னல் ஆட்டத்தை தொடங்கிய அண்ணாமலை. அமித்ஷா அண்ணாமலையின் மங்காத்தா அரசியல். மங்காத்தா படத்தில் கிளைமேக்ஸ் காட்சியில் அர்ஜுன் மற்றும் அஜித் இருவரும் இடம்பெறும் காட்சி போன்று அமைந்துள்ளது அமித்ஷா அண்ணாமலையின் அரசியல். கடந்த சில நாட்களுக்கு முன்பு தமிழ் அச்சு ஊடகங்களுக்கு பேட்டியளித்த அமித்ஷா, தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்று கூட்டணி ஆட்சி அமையும் என்று பேசியிருந்தார். அதாவது அமித்ஷாவின் இந்த பேட்டிக்கு பின்பு தமிழக பாஜக தலைவர்கள் கூட்டணி ஆட்சி குறித்து பேசாமல் அமைதி காத்து வந்தனர். இருந்தாலும் அதிமுக தரப்பில் தனித்து ஆட்சி அமைப்போம், தமிழகத்தில் கூட்டணி ஆட்சிக்கு சாத்தியமில்லை, மக்கள் கூட்டணி ஆட்சியை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்றெல்லாம் அதிமுக தரப்பில் விளக்கம் கொடுக்கப்பட்டு வந்தது. குறிப்பாக அமித்ஷா பேச்சுக்கு எந்த ஒரு எதிர்ப்பும் தெரிவிக்காமல் அமித்ஷா தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சியை பிடிக்கும் என்றுதான் சொன்னார், கூட்டணி ஆட்சி என்று சொல்லவில்லை என அதிமுக தரப்பில் பூசி முழுகி வந்தனர். இந்த நிலையில் ஏற்கனவே பலமுறை வரும் 2026 தமிழகத்தில் கூட்டணி ஆட்சிதான் என்று அமித்ஷா பேசிவிட்ட நிலையில் சமீபத்தில் கடந்த வாரம் தி நியூ இந்தியன் எக்ஸ்பிரஸ் நாளிதழுக்கு அமித்ஷா அளித்த நேர்காணலில் அதிமுக பாஜக கூட்டணி குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. அதில் if you win will you join the government என அமித்ஷாவிடம் எழுப்பிய கேள்விக்கு எஸ் என்று அமித்ஷா பதிலளித்தார். அதாவது தமிழகத்தில் அதிமுக பாஜக கூட்டணி அமோக வெற்றி பெறும் ஆட்சியில் பாஜக பங்கு பெறும் என அமித்ஷா பேசியிருந்தார். இதனைத் தொடர்ந்து கடலூரில் நடந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசிய எடப்பாடி பழனிசாமி, வரும் 2026 சட்டசபை தேர்தலில் அதிமுக தனித்து ஆட்சி அமைக்கும் என்று பேசியிருந்தார். இப்படி அதிமுக தனித்து ஆட்சியை பிடிக்குமா அல்லது பாஜகவுடன் இணைந்து கூட்டணி ஆட்சி அமைக்குமா என்கிற சர்ச்சைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் அண்ணாமலையின் பேட்டி அமைந்திருக்கிறது. அண்ணாமலை கொடுத்த விளக்கம் ஒவ்வொரு பாஜகவினரும் ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டும் என்பது போன்று அமைந்துவிட்டது. கூட்டணி ஆட்சியா அல்லது அதிமுக தனித்து ஆட்சி அமைக்குமா என்கிற கேள்விக்கு பதிலளித்த அண்ணாமலை, அமித்ஷா பலமுறை கூட்டணி ஆட்சிதான் என்று உறுதியாக சொல்லியிருக்கிறார். தலைவர்களுக்குள் என்ன பேசினார்கள் என்று எனக்கு தெரியாது, ஆனால் என்னுடைய தலைவர் பேசியதை நான் தூக்கி பிடித்து ஆக வேண்டும். அமித்ஷா சொன்னதை நான் நம்ப வேண்டும். எனவே அமித்ஷா கூட்டணி ஆட்சி என்று மிக தெளிவாக சொன்னதை நான் நம்புகிறேன். அதிமுகவுக்கு மாற்று கருத்து இருந்தால் அது குறித்து அவர்களே பேசி முடிவு செய்து கொள்ளலாம் என தெரிவித்த அண்ணாமலை, மேலும் கூட்டணி ஆட்சியை பற்றி இப்பொழுது எல்லா கட்சி தலைவர்களும் பேச ஆரம்பித்து விட்டார்கள். ஒரு கட்சியின் தலைவர்கள் மட்டும் அமைச்சராக இருப்பதை மற்ற கட்சியின் தலைவர்கள் விரும்புவார்களா? தன்னுடைய கட்சியின் தலைவரும் அமைச்சராக வேண்டும் என்றுதானே அந்த கட்சியின் தொண்டர்கள் விரும்புவார்கள். நான் தொண்டர்களின் குரலாக பேசுகிறேன். என்னுடைய கட்சியில் உள்ளவர்கள் தமிழகத்தில் அமைச்சராக வேண்டும் என்று அண்ணாமலை பேசியிருப்பது வரும் 2026 சட்டசபை தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்றால் கூட்டணி ஆட்சிதான் என்பதில் டெல்லி பாஜக தலைமை உறுதியாக இருப்பதை வெளிப்படுத்துகிறது. மேலும் டெல்லி உத்தரவின்றி அண்ணாமலை இப்படி பேச முடியாது என்றும் அமித்ஷா டெல்லியில் இருந்து கூட்டணி ஆட்சிதான் என்று பேசிய சர்ச்சைக்கு தமிழக மக்களுக்கு விளக்கம் கொடுக்கும் வகையில் அண்ணாமலை பேச வேண்டும் என்கிற உத்தரவு டெல்லியில் இருந்து அண்ணாமலைக்கு வந்ததாகவும் அதன் அடிப்படையிலேயே அமித்ஷாவே சொல்லிவிட்டார் கூட்டணி ஆட்சிதான் என அண்ணாமலை ஒரே பேட்டியில் மொத்த பஞ்சாயத்தையும் முடிவுக்கு கொண்டு வந்துவிட்டார் என்கிறது டெல்லி வட்டாரங்கள்.